காகத்துக்கு சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் பார்த்திங்கன்னா நம்முடைய வீட்டில் தாத்தாவுக்கோ பாட்டிக்கோ இருக்குங்க. இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க யாராவது ஒருத்தருக்கு இருக்கும். இல்லைன்னா நமக்கே கூட அந்த பழக்கம் இருக்கலாங்க. சில பேரெல்லாம் பார்த்திங்கன்னா காக்காய்க்கு சாதம் வைக்காமல் சாப்பிடவே மாட்டாங்க. சில பேரெல்லாம் குறிப்பிட்ட நாளில் மட்டும் சாதம் வைப்பாங்க. இப்படி நம்ம வைக்கக்கூடிய சாதத்தை காகம் சாப்பிடாமல் போயிருச்சுன்னா என்ன அர்த்தம் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் காக்கைக்கு எந்த நாளில் சாதம் வைப்பீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சில பேர் பார்த்திங்கன்னா காகத்துக்கு சனிக்கிழமை நாளில் கட்டாயமாக சாப்பாடு வச்சுட்டு சாப்பிடக்கூடிய பழக்கத்தை வச்சுருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா தினமும் கூட காகத்துக்கு சாப்பாடு வைப்பாங்க. சில பேருக்கு சாதாரணமாகவே காக்காய்க்கு சாப்பாடு வைத்து விட்டு சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்குங்க. சில பேர் பார்த்திங்கன்னா பரிகாரத்திற்காகவும் முன்னோர்களான பித்ருக்களுக்காகவும் சாப்பாடு வைத்து விட்டு சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும். பொதுவாக நம்ம காகத்துக்கு சாப்பாடு வச்ச உடனே பார்த்திங்கன்னா கா கான்னு நம்ம கத்தி கூப்பிட்டோம்னா காகங்கள் பார்த்திங்கன்னா தங்களோட கூட்டத்தோடு வந்து சாப்பிட ஆரம்பிக்குங்க. சில சமயம் பார்த்திங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய தினமும் நம்முடைய வீட்டுக்கு வரக்கூடிய காகம் பார்த்திங்கன்னா நம்ம வைக்கக்கூடிய சாப்பாட்டை வந்து சாப்பிடும். ஆனால் இதுவே சில சமயத்தில் சாப்பாடு வச்சுக்கிட்டு நம்ம எவ்வளவு தான் சத்தம் போட்டு கத்தி கூப்பிட்டாலும் காகங்கள் வருவதில்லைங்க. அதுவே சில சமயங்களில் வருகின்ற காகம் கூட வழக்கம் போல் சாப்பிடாமல் போயிருங்க. அல்லைன்னா திரும்பி பார்க்காமல் கூட போயிடும். அப்படி உங்களுடைய பித்ருக்களாக நீங்கள் நினைக்கக்கூடிய காகம் நீங்கள் வைக்கக்கூடிய சாப்பாட்டை சாப்பிடாமல் இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? சாதாரணமாக சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவங்க காகம் சாப்பிடாமல் போவதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அதற்கு பிடிக்கல போல அப்படின்னு அதை கடந்துட்டு போயிடுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பரிகாரத்துக்கோ இல்லைன்னா பித்ருக்களான நம்முடைய முன்னோர்களுக்கோ சாப்பாடு வைப்பாங்க. அது சாப்பிடாமல் போயிடுச்சுன்னா ஒரு நிமிஷம் அப்படியே மனம் பெரும் குழப்பத்திற்கு ஆளாகிருங்க. எதனால் காகம் சாப்பிடாமல் போயிடுச்சு என்ற குழப்பமும் ஏதேனும் தவறு நம்ம செஞ்சிட்டோமா அப்படிங்கிற ஒரு பதட்டமும் பயமும் நமக்கு ஏற்பட தொடங்குங்க. அப்படி சொல்லும்போது என்ன பரிகாரம் செஞ்சால் காகம் மீண்டும் வந்து சாப்பிடும்? பித்ருக்களான நீங்கள் நினைக்கக்கூடிய காகம் நீங்கள் வைக்கக்கூடிய உணவை எடுக்காமல் போயிடுச்சு அப்படின்னா உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது அதிக கோபத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தமாகுமாங்க. அதாவது நீங்கள் வழக்கமாக முறையாக உங்களுடைய பித்ருக்களுக்கு திதி கொடுக்குறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்துக்கங்க. அதனால கூட உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது கோபமாக இருக்கலாங்க.
உங்களுடைய வீட்டில் இறந்து போன முன்னோர்களான பித்ருக்களுக்கு திதி கொடுப்பது ரொம்ப ரொம்ப அவசியமானதாக சொல்லப்படுதுங்க. ஒரு சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா முன்னோர்களுடைய இறந்த தேதி தெரியாமல் கூட இருக்கிறாங்க. அதனால் கூட சில பேர் பார்த்திங்கன்னா திதி கொடுக்காமல் இருப்பாங்க. இறந்த தேதி மறந்து போனாலும் கூட பரவாயில்லைங்க. புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை போன்ற இந்த மூன்று அமாவாசை நாளில் பித்ருக்களை நினைத்து நீங்கள் வழிபட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை நீங்கள் கொடுக்க வேணுங்க. அப்படி நீங்கள் திதி கொடுக்க தவறினீங்கன்னா கூட நீங்கள் வைக்கக்கூடிய சாதத்தை காகம் எடுக்காதுங்க. இன்னும் நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா அவங்களுடைய குலதெய்வம் எது அப்படின்னு தெரியாதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய எல்லா பாவங்களையும் விட குலதெய்வத்தை மறக்கக்கூடிய பாவம் ரொம்பவே கொடுமையானதாகுங்க. அதை ஒருபோதும் உங்களுடைய குலதெய்வமும் உங்களை மன்னிக்காதுங்க, மற்ற தெய்வங்களும் உங்களை மன்னிக்காதுங்க. அதற்கு நீங்கள் முதல்ல பரிகாரம் செய்ய வேணுங்க. உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வர வேணும். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா மாதத்தில் ஒரு தடவை போயிட்டு வாங்க, இல்லைன்னா வருஷத்தில் ஒரு தடவையாவது போய் குலதெய்வத்தை நீங்கள் வணங்கிட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுடைய குலதெய்வத்துக்கு தொடர்ந்து பதினோரு நாட்கள் நல்லெண்ணெயில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வர வேணுங்க. நீங்கள் குலதெய்வத்தை வழிபடும் போது இது வரைக்கும் உன்னை வந்து பார்க்காமல் இருந்து தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடு அப்படின்னு மனதார உங்கள் குலதெய்வத்திடம் நீங்கள் மன்னிப்பு கேட்க வேணுங்க. உங்கள் குலதெய்வமும் உங்களை மன்னித்து விடும். இந்த பரிகாரத்தை எல்லாம் முறையாக செஞ்சு முடித்த பின்னாடி பித்ருக்களான காகங்களுக்கு நீங்கள் சாதம் வைத்து பாருங்கள். உடனே வந்து அந்த க சாதத்தை காகமானது சாப்பிட ஆரம்பிக்குங்க. நம்ம எப்பயுமே காகத்துக்கு சாதம் வைக்கும்போது எச்சில் படாத சாப்பாட்டை தாங்க வைக்க வேணும். இது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல நினைவுபடுத்துவது ரொம்பவே அவசியமானதாகும். நம்ம சாப்பிட்டு மு முடித்து மீதி இருக்கக்கூடிய எச்சில் சாப்பாடாக இருந்தால் சரியா சரிங்க, அதை வீதியில் வரக்கூடிய நாய்களுக்கு நம்ம வைக்கலாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காகத்திற்கும் பசுமாட்டிற்கும் எச்சில் சாப்பாட்டை நம்ம எப்பயுமே வைக்கக்கூடாதுங்க. காகமும் பசுமாடும் எச்சில் இலைகளிலிருந்து தானாக சாப்பிடலாங்க. அதன் மூலமாக நமக்கு எந்தவித தோஷமும் ஏற்படாது. ஆனால் நம்முடைய கையால் எச்சில் சாதத்தை வைத்தோம் அப்படின்னா காகத்துக்கும் பசு இந்த ரெண்டு உயிரினத்திற்கும் கொடுப்பது ரொம்பவே தவறான செயலாகுங்க. அடுத்ததாக உடல் அளவில் சுத்தம் இல்லாதவங்க காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாதுங்க. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் காகத்திற்கு சாதம் வைப்பதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் அசைவ சாப்பாட்டை உங்களுடைய கைகளால் காகத்திற்கு வைக்கக்கூடாதுங்க. வீட்டில் அசைவ சாதம் சமைப்பதற்கு முன்னாடி ஊற வைத்த அரிசி, பிஸ்கட் போன்ற பொருட்கள் இருந்துச்சுன்னா அந்த பொருட்களை காகத்துக்கு சாப்பிட வைக்கலாங்க. காகம் இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா புழு பூச்சிகளை உண்ணக்கூடிய ஒரு உயிரினமாகுங்க. இருந்தாலும் உங்களுடைய கைகளால் காகத்திற்கு அசைவம் சாப்பாட்டை வைப்பதை தவிர்த்து கொள்வ வேணுங்க. மேலுமே அமாவாசை நாளில் விரதம் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக முன்னோர்களுக்கு உணவு படையலிட்டு நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்னாடி காகத்திற்கு உணவு வைத்த பின்னாடி நீங்கள் இலை போட்டு சாப்பிட வேணுங்க. அலுவலகம் போகக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா தாய் தந்தையருக்கு பிடித்த உணவை எடுத்து சென்று சாப்பிடுவது ரொம்பவே நல்லதுங்க.
நம்ம காகத்துக்கு தினமும் காலையில் சாதம் வைப்பதால் நம்முடைய வாழ்க்கையில் தீராத கடன் தொல்லைகள் தீர்ந்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் புத்திர சந்தான பாக்கியமானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. காகம் நம்முடைய முன்னோர்களின் வடிவமாகவும் பார்க்கப்படுதுங்க. அதோடு நம்முடைய முன்னோர்களுக்கு வழிபாடு நடத்தும் போது முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாகவும் நம்முடைய பெரியோருங்க சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போங்க. காக்கை சனி பகவானுடைய வாகனமாகும். காக்கைக்கு நம்ம உணவு வைப்பதால் சனி பகவான் மகிழ்ச்சி அடைவாராங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானின் சகோதரர் யம தர்மராஜனும் மகிழ்ச்சி அடைவாராம். யம தர்மராஜன் காக்கை வடிவில் வந்து மனிதர்கள் வாழும் இடங்களை அவர்களுடைய நிலையும் அறிந்து கொள்வாராமாங்க. மேலுமே காகம் நம்ம வீட்டை பார்த்து கத்துச்சு அப்படின்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. காலையில் நம்ம எழுவதற்கு முன்னாடி காக்கைகள் கரைவதை கேட்டோம்னா நினைத்த காரியங்கள் நிறைவேறுங்க. காக்கைக்கு உணவு அளிப்பதன் மூலமாக சனி பகவான், யமன் மற்றும் முன்னோர்கள் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குங்க. பொதுவாக காகங்கள் கிழக்கு தெற்கு பகுதியில் கத்துச்சுன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. தென்மேற்கு பகுதியில் இருந்து காகம் கத்துச்சுன்னா பணவரவானது கிடைக்குமாங்க. தென்கிழக்கு பகுதியிலிருந்து காகம் கத்துச்சுன்னா குடும்ப கஷ்டம் தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேற்கு பகுதியில் காகம் கத்துச்சுன்னா மழை வருவதற்கான அறிகுறியாகுமாங்க. வடமேற்கு மற்றும் வடகிழக்கில் காகம் கத்துச்சுன்னா எதிர்பாராத நஷ்டங்கள் வந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே நம்ம காகத்துக்கு சாதம் வைப்பதால் நம்முடைய வாழ்க்கையில் திடீர்னு வரக்கூடிய அசம்பாவிதங்கள், விபத்துக்கள், வீண் பழிகள் போன்றவைகள் நம்மளை நெருங்காது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அதே போல் செய்வினை கோளாறுகளும் நம்மளை அண்டவே அண்டாதாங்க. தீராத கடன் தொல்லைகள், தள்ளி போகும் புத்திர பாக்கியம் போன்றவற்றை மிக முக்கியமான பலன்களையும் உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளையும் தங்கு தடையின்றி நிறைவேற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது உங்களுடைய முன்னோர்கள் வழிபாடுதாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா காகம் நமக்கு வீட்டு பக்கத்தில் வந்து கத்தினாலும் சரிங்க, வீட்டு வாசலுக்கு பக்கத்தில் சத்தம் போட்டாலும் சரி, நம்ம நினைத்த காரியம் நடக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை மேலோங்குமாங்க. தடைப்பட்ட காரியங்கள் தடையின்றி நடக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க, தொழிலில் நசிவு ஏற்பட்டவங்க, மனவேதனையில் இருக்கக்கூடியவங்க, வீட்டில் யாருக்காவது உடல் நல குறைபாடு இருக்கக்கூடியவங்க தினமும் நீங்கள் காகத்துக்கு சாதம் வைத்துட்டு வர வேணுங்க. இதனால் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து விடுங்க. வீட்டு கஷ்டமும் துக்கமும் நிகர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை நாளில் புதிய காரியங்களை தொடங்குவதை தவிர்த்து கொள்ள வேணுங்க. மேலுமே துடைப்பம் போன்ற சில பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேணுங்க. முன்னோர்களுடைய ஆத்மா சாந்திக்காக சடங்குகள் செய்வது ரொம்பவே முக்கியமாகுங்க.
அமாவாசை நாளில் முன்னோர்களை வழிபடுவதும் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுவதும் ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இதை தவிர சில குறிப்பிட்ட கோவில்களுக்கு அமாவாசை நாளில் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோவில் அமாவாசை தலமாகுங்க. பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய மாசாணி அம்மன் கோவில், திரு இந்தலூர் பரிமள ரங்கநாதர் கோவிலில் சென்று அமாவாசை வழிபாடு செய்யலாங்க. சுசீந்திரம் தாணுமலையான் கோவில் மற்றும் உடுமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய அமணலிங்கேஸ்வரர் கோவில் போன்றவை அமாவாசை வழிபாட்டிற்கு சிறப்பான தலமாகுங்க. இந்த பதிவு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.